கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இயேசுவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நல்லவரே ஸ்தோத்திரம், வல்லவரே ஸ்தோத்திரம் அப்பா, பெரியவரே ஸ்தோத்திரம். இரத்தத்தால் எங்களை கழுவும், எங்களை பரிசுத்தப்படுத்தும். என் இயேசுவே, நான் உம்முடையவன், நீர் என் சொந்தம் என்றென்றுமாய். ஆவியாத்மா சரீரம் பலியாய் படைத்திட்டேன், ஏற்றுக்கொள்வீர். ஆவியாத்மா சரீரம் பலியாய் படைத்திட்டேன், ஏற்றுக்கொள்வீர். பிராணநாதன் என்னில் வைத்ததாம் அன்பினை தியானிக்கும் போதெல்லாம் கண்ணீர் பெருகுதே. அன்பின் சொரூபனாய் ஆருயிர் நேசனாய் நேசதுசி என்னை நேசிக்கலானீரே. என் இயேசுவே, நான் உம்முடையவன், நீர் என் சொந்தம் என்றென்றுமாய். ஆவியாத்மா சரீரம் பலியாய் படைத்திட்டேன், ஏற்றுக்கொள்வீர். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஏசாயா 43வது அதிகாரம் முதலாவது வசனம். Isaiah chapter 43 and verse 1. இப்போதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். Let's read Isaiah chapter 43 and verse 1.
But now thus saith the Lord that created thee, O Jacob, and he that formed thee, O Israel, Fear not, for I have redeemed thee, I have called thee by thy name, thou art mine.
Hallelujah. I have called thee by thy name, thou art mine. I have redeemed thee, says the Lord. இங்கே பார்க்கிறோம், நீ என்னுடையவன், thou art mine, says the Lord. நாம் எப்படி ஆண்டவருடையவர்களானோம்? முதலாவது பார்க்கிறோம், இந்த வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, உன்னை மீட்டு கொண்டேன். நாம் பாவத்தின் அடிமைத்தனத்திலே இருந்தோம், பிசாசின் அடிமைத்தனத்திலும் இருளின் அதிகாரத்திலே நாம் இருந்தோம். நம்மை தேவன் மீட்டு கொண்டார். 1 பேதுரு 2வது அதிகாரம் 9ஆம் வசனம் சொல்லுகிறது, நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள். 1 கொரிந்தியர் 6:20 நம்ம வாசிக்கிறோம். 19:20 உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறது என்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்ல என்றும் அறியீர்களா? கிரயத்திற்கு கொல்லப்பட்டீர்களே, ஆகையால் தேவனுக்கு உடையவைகளாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். 1 பேதுரு 1வது அதிகாரம் 19வது வசனம், குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே. பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், ஆதலால் நீ என்னுடையவன். தேவன் எப்படி நம்மை மீட்டார்? 1 Peter 1:19.
But with the precious blood of Christ, as of a lamb without blemish and without spot.
You were redeemed by the precious blood of Christ. கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள். கிறிஸ்துவினுடைய இரத்தம் எப்படிப்பட்டது? குற்றமில்லாத மாசற்ற இரத்தம். குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே. So through redemption we became his property. நாம் இயேசுவுடையவர்களானோம், கிறிஸ்துவினுடையவர்களானோம். பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், நீ என்னுடையவன். அது மாத்திரமல்ல, இரண்டாவது, உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். எப்போ வந்து ஒருத்தர் ரொம்ப க்ளோஸாக இருக்காங்களோ அவங்கள என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்களுக்கு ஒரு பேர் வைப்பாங்க. இப்போ there are some people, they have pets in their houses. வெறும் அந்த டாக், கேட் அப்படின்லாம் கூப்பிட மாட்டாங்க. டாக்னா அதுக்கு ஒரு பேர் வச்சுருப்பாங்க, ஜிம்மி, பப்பி, ஏதாவது ஒரு பெட் நேம் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி கேட்ஸ் இருந்தால் அதுக்கு நேம்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. ஆண்டவர் சொல்கிறாரு, உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். ஆண்டவர் நம்மை பெயர் சொல்லி அழைத்ததினாலே நாம் அவருடையவர்களானோம். மூன்றாவதாக 1 கொரிந்தியர் 3:23. We read in 1 Corinthians 3 and verse 23. நீங்கள் கிறிஸ்துவினுடையவர்கள், கிறிஸ்து தேவனுடையவர். 1 Corinthians 3:23.
And ye are Christ's, and Christ is God's.
Amen. We belong to Christ. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், நீங்கள் கிறிஸ்துவினுடையவர்கள், கிறிஸ்து தேவனுடையவர். மாத்திரமல்ல, லெவிட்டிகஸ் 20:26, லேவியர் ஆகமம் 20வது அதிகாரம் 26வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தராகிய நான் பரிசுத்தராயிருக்கிறபடியினாலே நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாயிருப்பீர்களாக. நீங்கள் என்னுடையவர்களாய் இருக்கும்படிக்கு உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தேன். மீட்டு கொண்டதினால் நாம் அவருடையவர்களானோம், பேர் சொல்லி அழைத்ததினால் நாம் அவருடையவர்களானோம், பிரித்தெடுத்ததினால் நாம் அவருடையவர்கள் ஆனோம். Leviticus 20:26.
And ye shall be holy unto me, for I the Lord am holy, and have severed you from other people, that ye should be mine.
Amen. I have severed you from other people. I have separated you. உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தேன், நீங்கள் என்னுடையவர்கள். நீங்கள் என்னுடையவர்களாய் இருக்கும்படிக்கு மற்ற ஜனங்களை விட்டு உங்களை பிரித்தெடுத்தேன். அதனால தான் நம்முடைய வாழ்க்கை, யூதர்களுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது அவர்களுடைய பழக்க வழக்கங்கள் மற்றவர்களுடைய பழக்க வழக்கங்களை பார்க்கிலும் விகற்பமாயிருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். உன்னத பாட்டிலே மணவாட்டி சொல்லுகிறார். உன்னத பாட்டு 2:16 வசனம், என் நேசர் என்னுடையவர், நான் அவருடையவள், அவர் லீலி புஷ்பங்களுக்குள்ளே மேய்கிறார். Song of Solomon 2 and verse 16.
My beloved is mine, and I am his. He feedeth among the lilies.
அதே வசனத்தை 6:3 நாம் பார்க்கிறோம். நான் என் நேசருடையவள், என் நேசர் என்னுடையவர், அவர் லீலி புஷ்பங்களுக்குள்ளே மேய்கிறார்.
I am my beloved's, and my beloved is mine. He feedeth among the lilies.
ஆமென். இப்படியாக தேவனை நாம் அவர் நம்மை சொந்தம் பாராட்டுகிறார், நாமும் அவரை சொந்தம் பாராட்ட வேண்டும். அப்பொழுது அவர் சொல்லுவார், என் நேசர் என்னுடையவர், அவர் பிரியம் என்மேல் இருக்கிறது என்று சொல்லத்தக்கதாக நம்முடைய வாழ்க்கை அமைய வேண்டும். Song of Solomon 7:10, நான் என் நேசருடையவள், அவர் பிரியம் என்மேல் இருக்கிறது.
I am my beloved's, and his desire is toward me.
His desire is toward me. அப்படிப்பட்ட வாழ்க்கையை நாம் வாழ தேவன் நமக்கு கிருபை தருவாராக. ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களை மீட்டு கொண்டீர், ஆதலால் நாம் உம்முடையவர்களானோம். எங்களை பெயர் சொல்லி அழைத்தீர், ஆதலால் நாங்கள் உம்முடையவர்களானோம். எங்களை பிரித்தெடுத்தீர், அதனால் நாங்கள் உம்முடையவர்களானோம். அந்த மணவாட்டி சொல்லுகிறார், நான் என் நேசருடையவள், அவர் பிரியம் என்மேல் இருக்கிறது என்று சொல்லத்தக்கதாக ஆண்டவரே உமக்கு பிரியமாக நாங்கள் வாழ எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. Good morning, have a good day, God bless you.